அமுத மழை இணையதள வானொலியில் நேயர்கள் கேட்க இருப்பது விழித்திருங்கள் விண்ணைத்தொடலாம் நிகழ்ச்சியில் நம்மோடு சகோதரி திவ்யா அவர்கள்.
அமுதமழை நேயர்கள் அனைவருக்கும் திவ்யாவின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்துக்கக்கூடிய நிகழ்வு டிகேசி சொன்ன we worship trees, நாங்கள் மரங்களை வணங்குகிறோம். கோ கிரீன்னு எவ்வளவோ நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ்லாம் கேள்விப்படுறோம், பசுமை வேணும்னு சொல்லிட்டு. டிகேசி கோ கிரீன் எப்படி சொன்னார்? அவருடைய வாழ்வில் நடந்த ஒரு சிறு நிகழ்ச்சி. டிகேசி என்று அறியப்படக்கூடிய ரசிகமணி டி.கே. சிதம்பரநாத முதலியார் 1882 1954 வரைக்கும் அவருடைய காலகட்டம். 1954 அவர் பூவுலக உடலை நீத்தார். அவர் ஒரு வழக்கறிஞராகவும் எழுத்தாளராகவும் தமிழ் இலக்கிய முன்னோடியாகவும் இருந்தவர். ரசிகமணி என்று அனைவராலும் அன்பாக அழைக்கப்பட்டவர். சென்னை கிறிஸ்டியன் காலேஜில் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கிறாரு. சென்னை மாகாண இந்து அறநிலையத்துறையில் 1930லேருந்து 35 வரைக்கும் 5 ஆண்டுகள் இந்து மாகாண அறநிலையத்துறையில் பாதுகாப்பு ஆணையராக பணியாற்றினார். தன்னுடைய கல்லூரியில் பழைய மாணவர்களுடைய விழா நடந்திருக்குது. இப்போது நம்ம ரீயூனியன் பண்ணுறோம் இல்லையா, அது போல் அதுக்கு டிகேசியை அழைச்சிருக்கிறாங்க. கூட்டத்தில் டிகேசி சீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்காட்லாண்டு பாதிரியார் உட்காந்துருக்கிறார். அவர்கிட்ட டிகேசியை அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க அங்கே இருக்கக்கூடியவங்க. பாதிரியாருக்கு இந்தியர்களை பற்றி அப்போது நல்ல எண்ணம் கிடையாது. ஏதோ கொஞ்சம் தான் உயர்ந்தவராகவும் இந்தியர்கள் கீழானவர்களாகவும் உள்ள அபிப்பிராயம் கொண்டவர். அவர்கிட்ட பல விஷயங்களை பற்றி பேசிட்டு இருக்கிறாரு டிகேசி. அப்போது ஸ்காட்லாண்டு தேசத்தவர்களாகிய எங்களுக்கு மரங்கள் என்றால் ரொம்ப பிரியம், ஆனால் இந்தியர்களாகிய உங்களுக்கு எப்படியோ அப்படின்னு ஒரு நக்கலாக அந்த பாதிரியார் கேட்டிருக்கிறார். We love trees, do you அப்படின்னு கேட்டாரா. அதுக்கு டிகேசி என்ன சொன்னார் தெரியுமா?
We don't love trees but we worship them. மரங்களிடத்தில் எங்களுக்கு பிரியம் கிடையாது, பக்தி செலுத்துகிறோம் அப்படின்னாரா. அந்த ஸ்காட்லாந்து பாதிரியார் அரண்டே போனார். இதைவிட நம்முடைய பழமையை பெருமையை உயர்வாக அழகாக கூறியிருக்க முடியாது. எவ்வளோ அழகாக அவர் கூறினார். டிகேசி வட்டத்தொட்டி என்ற அமைப்பை, அதாவது தன்னுடைய வீட்டினுடைய முற்றத்தில் தன் காலகட்டத்தில் பல அறிஞர்களோட உரையாடல் செய்து பலருடன் கொடுக்கல் வாங்கல், ஞான கொடுக்கல் வாங்கல், தன்னுடைய தான் அறிந்தவற்றை பேசக்கூடிய, அதே போல மற்றவர்களிடமிருந்து கேட்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்கினார். அதோட அங்கத்தினர்களெல்லாம் பார்த்தோன்னா கல்கி, ஸ்ரீனிவாச்சாரி PC என்று அறியப்படக்கூடிய ஸ்ரீனிவாச்சாரி அவர்கள், மீ ப சோமு சோமசுந்தரம் அவர்கள், அவர் வந்துட்டு ஆல் இண்டியா ரேடியோவில் பணியாற்றி இருந்திருக்கிறார். கூடவே சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி, ராஜாஜி என்று அன்பாக அழைக்கப்பட்டவர். இவங்க எல்லாருமே அந்த வட்டத்தொட்டி என்ற அமைப்பில் உறுப்பினர்களாக இருந்திருக்கிறாங்க. தன் பல விஷயங்களை வந்துட்டு பகிர்ந்திருக்கிறாங்க. வாங்க நாமும் அவருடைய வழியில் அந்த பசுமை போற்றுவோம்.
பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதுக்கு, அடவாசம் மட்டும் போதும் கண்ணே காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போகா வானவில் ஆனந்தம், வாழ்வில் நூறானந்தம், வாழ்வே பேரானந்தம். பெண்ணை அறையெழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை. உன் மூச்சில் நான் வாழ்ந்தால் என் முதுமை ஆனந்தம், நீ இன்னொரு பிறவியில் என்னை பெற்றால் இன்னும் ஆனந்தம். பனி கொட்டும் மாதத்தில் உன் வெப்பம் ஆனந்தம், என் காது வரைக்கும் கம்பளி போர்த்தும் கருணை ஆனந்தம். சொந்தம் ஓர் ஆனந்தம், பந்தம் பேரானந்தம். கண்ணே உன் விழியால் பிறர் கழுதால் கண்ணீரும் ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதுக்கு, அடவாசம் மட்டும் போதும் கண்ணே காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
அமுத மழை இணையதள வானொலியில் நேயர்கள் இதுவரை கேட்டது விழித்திருங்கள் விண்ணைத்தொடலாம் நிகழ்ச்சியில் இதுவரை நம்மோடு இணைந்திருந்தார் சகோதரி திவ்யா.